தர்மபுர ஆதீன மடாதிபதியின் ஆபாச வீடியோ உள்ளதாக கூறி மிரட்டல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள வினோத், ஸ்ரீனிவாஸ் மற்றும் குடியரசு ஆகிய மூன்று பேர் இரண்டாவது முறையாக ஜாமீன் மனு தாக்கல் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் இன்று மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தருமபுர ஆதீன சைவ மடம் அமைந்துள்ளது. ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பட்டம் வகித்து வருகிறார். இந்நிலையில் இவர் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி மிரட்டல் விடுத்த நான்கு பேரை கைது செய்த காவல்துறையினர் மடாதிபதியின் உதவியாளர் செந்தில், பாரதிய ஜனதா கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம், திமுகவின் உள்ளிட்ட ஒன்பது பேர் மீது மடாதிபதியின் சகோதரர் விருத்தகிரி அளித்த புகாரின் பெயரில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இங்குள்ள வழக்கில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஆடுதுறை வினோத், திருவேன்காடு ரவுடி விக்னேஷ், கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு உடந்தையாக செயல்பட்ட ஸ்ரீனிவாஸ் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் நடுவர் ஆஜர்படுத்தினர். அவர்களை பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைத்து நீதிபதி கலைவாணி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நான்கு பேரும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். திமுக ஒன்றிய செயலாளர் மீது அளிக்கப்பட்ட புகாரை அரசியல் நெருக்கடி காரணமாக ஆதீனம் தரப்பு வாபஸ் பெற்ற நிலையில் தலைமறைவாக உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை காவல்துறையினர் பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். இந்நிலையில் சிறையில் உள்ள வினோத், ஸ்ரீனிவாஸ் மற்றும் குடியரசு ஆகிய மூன்று பேர் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்க அரசு தரப்பு வழக்கறிஞர் ராமசேயோன் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அவர்கள் ஜாமீனை நீதிபதி ராஜவேல் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் ஒரு குற்றவாளியான விக்னேஷ் என்பவர் ஜாமீன் தாக்கல் செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.